இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வந்து.
அது வேற நம்மள படம் எடுத்துருச்சுன்னா.
இந்த தெரியுதுக்கா, தெரியுதா?
முனியாண்டிபுரத்தில் பாம்பு இருக்குன்னு கூப்பிட்டுருந்தாங்க. பாருங்கள், இந்த பாம்பு வந்து எங்கே இருக்குன்னு பாருங்கள். அழகாக படுத்து கிடக்காரு. ஜூம் பண்ணுறதுனால உடையுது.
படுத்து கிடக்கானே. ரொம்ப நேரமா இருக்குடா அப்படி. ஆமாடா, ஒயிட் கலர்.
எப்படி மரத்தில் இருக்கிறத பார்த்தீங்க?
அதுவா இங்க நிறைய
ஆ, நீ தான் பார்த்தியா? ஓ அப்படியா, நீ தான் பார்த்தியாடா தம்பி? எந்த இடத்துல பார்த்த? ஆ ஆ ஓ அப்படி பார்த்தியா? நீ ஸ்கூட்டியில் விளாண்டுக்கு இருந்தியா?
ஆமா, ஸ்கூட்டி மேல ஏறி.
Very good very good very good. ஆமாம், அந்த இடத்துலயே தான் இருக்குது.
அந்த
எவ்வளோ ரொம்ப நேரமாக படுத்து கிடக்காரு.
அங்க இருக்கு பாரு. இங்க வா. இந்த எல்லோ கலர் பாம்பு இருக்கா? அதுதான் அதான் பாம்பு. அதுவா? கொத்திரும்.
பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் வந்து இங்கே டூ வீலரில் தான் உட்காந்து விளாண்டுக்கிட்டு இருந்திருக்காப்புல. ஸோ இந்த பாம்பு வந்து இந்த இடத்துல இருந்து பார்த்ததா சொல்கிறாப்புல. ஸோ அந்த பையனை பார்த்ததுக்கப்புறம் அப்புறம் பயந்துட்டு போயிட்டு மரத்தில் ஏறி ஃபுல்லாக அங்கே உட்காந்துக்கிருச்சு. ஸோ இது ஒரு நல்ல பாம்புங்க. கரெக்டான நேரத்தில் அந்த தம்பி பார்த்துருக்காப்புல, ஏதோ சாப்பிட்ருக்கு. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அந்த வீட்டுக்குள்ளே இறங்கி பதுங்கியிருக்கும். நாராஜா, என்ன நாராஜா, ஃபுல் மீல்ஸ் கிடச்சிருச்சா உங்களுக்கு? ஸோ அந்த மரத்தில் இருந்த பாம்பு வந்து ஒரு இந்தியன் ஸ்பெக்டிக்கல் கோபுராங்க. இல்லையா, நல்லா ஏதோ சாப்பிட்ருக்காங்க. நாகராஜா குட் ஈவினிங். சரி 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 சரியா, பயப்படாதீங்க பயப்படாதீங்க. அழகு பிள்ளை, தங்க பிள்ளை. இந்த காத்தாடி வச்சுருக்கேன்ல, அவன் தான் உன்னை காமிச்சு கொடுத்துருக்கான். வீட்டுக்குள்ளே வந்துச்சு. இல்லைன்னா நீ பாட்டுக்கு எஸ் ஆகி போயிருப்ப. ஆ, அவனே தான் அவனே தான். சரியா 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 சரியா. ம் ம்.
இல்லை இல்லை, போங்க. ராஜா, இந்தா உனக்கான வீடு. உள்ள உள்ள போ போ, கடைசி போய் உட்காந்து. ஒரு வாரமாக பார்க்குறீங்களா அந்த பாம்பை? இந்த பாம்பவா? இந்த பாம்பு தானா?
அன்னைக்கு கூட, நேத்து கூட வந்துச்சு.
ஆ ஆ.
இந்த நேத்து கூட இங்க தான் வந்துச்சு.
ஸோ இந்த தம்பி பார்க்கலனா நல்லா ஃபுட் எடுத்திருக்குங்க. கண்டிப்பாக கீழே இறங்கி இந்த இடத்துல எங்கேயாவது பதுங்கியிருக்கும் இந்த பாம்பு. ரொம்ப கவனமாக இருங்க. ஓகே.